மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தை நீ சொமந்து நித்தரத்த வேர்வ சிந்தி ஒழச்ச சாமினி துன்பங்காள நீ சுமந்து இன்பங்காள எனக்கு தந்து நம்பிக்கைய ஊட்டி என்ன வளத்த சாமி நீ நம்பிக்கைய ஊட்டி என்ன வளர்த்த நீ ஆதரவாணி இருந்த ஆலமரம் போலிருந்தே ஆதரவாணி இருந்த ஆலமரம் போலிருந்தேன் தாடி மிச வச்சு வந்த த ஆதரவாணி இருந்தே ஆலமரம் போலிருந்தே ஆதரவாணி இருந்தே ஆலமரம் போலிருந்தேன் வச்சு வந்த தாயினி எப்பா